ஹல்லேலூயா. இயேசு சிலுவையில் பேசின ஐந்தாவது வார்த்தை தாகமாயிருக்கிறேன். அதனுடைய வசனம் யோவான் பத்தொம்போது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு ஐந்தாவது வார்த்தையாக தாகமாயிருக்கிறேன் என்று சொல்வதற்கு முன்பதாக அவர் எல்லாம் முடிந்தது என்று தான் அறிந்தவராயிருந்தார். அறிந்துதான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதுல இது வந்து இந்த தாகத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அது அவருடைய வாஞ்சையா இருக்கிறது. தாகம் என்பது is equal to வாஞ்சை அப்படின்றத நம்ம அதை நான் எப்படி விளக்குறேன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அவர் எல்லாம் முடிந்ததுன்னே சொல்லிட்டாரு, பின்ன ஏன் அவருக்கு அந்த தாகம்? அவரிடமாய் இருந்த தாகம் என் என்பது என்னது என்னன்னா, அது ஆண்டவருடைய தேவனுடைய சித்தத்தை செய்கிற தாகமாய் இருக்கிறது. அதை ஆதாரமாக சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு, இது வந்து அவருடைய வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக இந்த வசனம் இருந்தது. என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். இந்த வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாதான் அவர் என்ன சொல்றாரு, நான் தாகமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்த விதமான தாகம் உள்ளவர்களா இருக்கிறோம் அப்படின்றத நம்ம எதில் வாஞ்சையா இருக்கிறோம் அப்படின்றத நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ இந்த வாஞ்சை ஆத்துமா இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்கிறது. அது எப்படின்னா, மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுமா போல் என் ஆத்துமா உம்மை நோக்கி கதறுகிறது. அதே போல நீதிமொழிகள் பதிமூணு பத்தொன்பது பார்த்தீங்கன்னா, வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அவருடைய தாகம் எப்படிப்பட்டது, அவருடைய வாஞ்சை எப்படிப்பட்டதா இருக்கிறது, அது வந்து ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது. அவர் இன்னும் அவர் தாகமா இருக்கிறேன்னு சொல்லி ஐந்தாவது வார்த்தை ஆறு ஏழு இன்னும் சில மணி துளிகள்லேயே அவர் என்ன செய்யப்படுறாரு, தன் ஆவியை பிதாவினிடத்துல ஒப்பு கொடுக்கிறவரா இருக்கிறார். பிட்வீன் that two three மினிட்ஸ்லேயே அவர் என்னது இன்னுமாய் அவருடைய சித்தத்தை செய்வதையே அவருடைய வாஞ்சையாய் அவர் வைத்து கொண்டிருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு, கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள், அவர் அதை ருசி பார்த்து குடிக்க மனதில்லாதிருந்தார். இது வந்து அவருடைய பிசிக்கல் தாகத்தை சொல்லுகிறதாய் நிறைய பேர் அதை சொல்றாங்க.
ஆனா அவருக்கு உண்மையாவே தன்னுடைய சரீர வேதனையை அது அந்த காடி என்பது அந்த கடற்காளானை ஆஹ் ஏதோ அந்த மெத்தட்ல ஏதோ செஞ்சு அதை வந்து ஆண்டவருக்கு கொடுக்குறாங்க, இயேசுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அதை வந்து அவர் ருசி பார்த்தபடினால அவருக்கு தெரியும் இந்த காடி என்ன செய்யும், தன்னுடைய சரீரத்தில் உள்ள வலிகள் எல்லாமே அது போக்கக்கூடியது அப்படின்றது அவருக்கு தெரிந்தனால அவர் அந்த காடியை குடிக்க மனதில்லாதிருந்தார். ஏன் அவர் குடிக்கவில்லை? அது கசப்பான காடியினால நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, அது கசப்பா இருந்ததுனால தான் அவர் குடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த காடி என்ன செய்யும்னா உடல்ல இருக்கிற வேதனையை எல்லாம் நீக்கிவிடும். ஒரு முழு நிறைவான ஒரு கிருபாதார பலியாய் அவர் இருக்க முடியாது. அப்போ நம்முடைய பாவம் சாபம் எல்லாத்தையும் அவர் சுமக்க வேண்டியதா இருந்தது. இப்ப இந்த காடியை குடிச்சிருந்தா அங்க வந்து சாத்தானுக்கு என்னதான் இருந்திருக்கும், ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். அவனே சொல்லுவான், ஆமா நீங்க தான் மருந்து சாப்பிட்டீங்களே, அப்புறம் எப்படி நீங்க சொல்ல முடியும் முழுசா நான் எல்லாத்தையும் சுமந்து தீத்துட்டேன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்னு அவனுக்கு ஒரு சான்ஸ் அதுல கிடைச்சிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அதெல்லாம் விடல. அது அது மாதிரி பிலிப்பியர் இரண்டு நான்குல பாத்தீங்கன்னா, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவானாக. அது நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தாகத்தின் மூலமா அவர் என்னதான் சொல்றாருன்னா தன்னுடைய பிதாவின் சித்தத்தை வெளிப்படுத்துறாரு. அது என்ன சித்தம் அப்படின்னா, நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கிற கிருபாதார பலியா அவர் இருக்கணும். அதனால நம்மளுக்காக நம்மளுடைய வேதனை நம்மளுடைய பாடுகள் எல்லாவற்றுக்காக தான் தனக்கானவைகளை அல்ல, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்தில் நமக்கு உபத்திரவம் உண்டு. அது மட்டும் சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது கஷ்டம் கஷ்டத்துல இருந்தோம் அப்படின்னா, இல்ல இல்ல ஆண்டவரே சொல்லியிருக்காரு உங்களுக்கு பாடு உண்டு, அதனாலதான் நமக்கு இந்த பாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே வசனத்துல என்ன சொல்லியிருக்கு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அதன்படியாக தான் அவர் என்ன பண்ணாரு, ஜெயித்தார். அதனால நம்மள இந்த உப இந்த சஃபரிங்கையே இப்ப இப்ப இருக்கிற கிறிஸ்டியானிட்டி என்ன பண்றாங்கன்னா, ஒரே ஃபோக்கஸ் வந்து எப்பவுமே பாடுகள் பாடுகள். ஆண்டவருக்காக படுற பாடுனா என்னது, நம்மளே நமக்கு நிறைய பாடுகளை வர வச்சுப்போம். ஸோ அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசமும் இருக்கிறது. ஸோ இந்த பாடுகள் எல்லாம் நம்ம ஜெயிப்போம், ஏன்னா அவர் சிலுவையில ஜெயித்தார். இன்னொன்னு சமாரிய ஸ்திரீயிடம் அவர் சொல்றாரு, அவர் வந்து தாகத்துக்கு தண்ணீர் தா என்று அந்த சமாரிய ஸ்திரீயிடம் கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் கொடுக்கும் தண்ணீர் குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். ஸோ சமாரிய ஸ்திரீன்றது அவ ஒரு ஜென்டைல், அவ வந்து ஒரு புறஜாதியான ஒரு மனுஷி. ஆனா அவளுக்கு அவகிட்ட போய் ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து இந்த தண்ணி நீ குடிச்சேன்னா உனக்கு தாகம் இருக்குமா, ஆனா நான் கொடுக்குற தண்ணீர் வந்து உனக்கு நித்திய காலமாய் அது வந்து ஊறுகிற நீரூற்றாய் உனக்குள்ள இருக்கும். ஸோ நம்ம வந்து எந்த மாதிரி தாகம் உள்ளவர்களாய் இருக்கணும், நம்ம வந்து எந்த தண்ணீரை பருகுகிறவர்களாய் இருக்கணும். அப்போ இந்த அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்று அப்படின்னா அது தேவனுடைய சித்தம். நம்மளுடைய வாழ்கிற வாழ்க்கை வந்து எப்பவுமே நமக்கு ஃபோக்கஸ் வந்து அவருடைய சித்தமா இருக்கணும். இந்த தாகத்துக்கு என்ன பொருள்னா அவருடைய சித்தம் செய்கிறது என்பதுதான் பொருள். அதை தான் ஆண்டவர் இதுலயும் சொல்லுகிறார். நம்ம எதுல வாஞ்சையா இருக்கணும், அதாவது தாகம் என்பது வாஞ்சையை என்ற வார்த்தையை குறிக்கிறது. நம்ம எதுல வாஞ்சையா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று பேதுரு ரெண்டு மூன்று, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருங்கள். அப்போ நம்மளுடைய வாஞ்சை எதுவா இருக்கணும்? அவருடைய வசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருந்தால், இன்னொரு வசனம் இந்த விதமாய் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ அவருடைய வசத்தின் வசனத்தின் மேல் வாஞ்சையா இருந்தால் நமக்கு விடுதலை உண்டு. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலு இப்படி சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆமேன். இந்த ஜீவ தண்ணீரை பெற நாம் வாஞ்சை உள்ளவர்களாய் முடிவு பரியந்தம். அது மேபி ஒரு வா நமக்கு தெரியும், ஐயோ இவ்வளவுதான் அப்படின்ற விஷயமா கூட இருக்கலாம். அது நடக்காட்டா ஒண்ணுமே நம்மளால முடியாதுன்ற மாதிரி ஆன விஷயமா கூட இருக்கலாம். ஆனாலும் நம்ம தேவ சித்தத்தை அவர் அதனாலதான் சொன்னாரு, தன்னை மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அதனாலதான் அவர் அப்பமும் சொல்றாரு, நான் ஆண்டவரே நான் இன்னும் உம்முடைய சித்த செய்ய நான் தாகமா இருக்கிறேன்னு சொல்றாரு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல அவர் மணி துளிகள்ல அவர் அவரோட ஆவியை பிதாவினிடத்துல ஒப்பு கொடுத்துருவார். ஆனா கூட சொல்றாரு, ஆண்டவரே இன்னுமாய் நான் அந்த வேதனையில அந்த பாடுகள்ல கூட அவர் என்ன சொல்றாரு, நான் இன்னுமாய் உமது சித்தத்தை செய்ய தாகமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த மாதிரியான சித்தத்தை செய்ய பலன் கொடுத்தவர் வந்து பிதாவாகிய தேவன். ஸோ தேவன் நமக்கு இயேசுவுக்கு கொடுத்தது போல நமக்கு நல்ல பலத்தையும் சத்துவத்தையும் அவருடைய சித்தத்தை செய்வதற்கு தருவாராக. ஆமேன். இந்த வார்த்தை தேவன் தாமே ஆசீர்வதித்து இது நல்ல நிலத்திலே உள்ள விதையாக நூறும் அறுபதும் முப்பதுமாக பலன் தர கிருபை செய்வாராக. ஆமேன்.